துளாராசிக்கு 2025 ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? நான் ஏற்கனவே ஒரு காரியம் தொடங்கியிருக்கேன். அந்த தொழிலில் இருக்கக்கூடிய வளர்ச்சி நல்லா இருக்குமா சார்? ஃபஸ்ட்டு கேள்வி. நல்லாயிருக்கும். இப்போ நீண்ட நாளாக எனக்கு அந்த நிலுவை வரலை. குடுக்கல் வாங்கல்ல சில சிக்கல் இருக்குது. அப்போ அந்த குடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய நிலுவைகள் இருக்கக்கூடிய பொருளாதாரங்கள் நல்லா இருக்கும். அப்புறம் பொருளாதார இடையூறுகள்லாம் நமக்கு நீங்கிடுமா? வலுவான அமைப்புகள் பெறுமா? வேற என்ன வேணும்? நல்லா இருக்கும். எந்த விதத்திலையும் குறைபாடு இல்லாத அளவுக்கு இந்த மாதம் போகும். கோல்சார ரீதியாக 6லேருந்து 12ஆம் விட பார்க்கிறார். அப்போ விரயம் ஏற்படும். எப்படி விரயம் ஏற்படும் அப்படின்னா, மன விரயம், மனசில் இருக்கிற எண்ண விரயம், அதனால் இருக்கக்கூடிய பொருள் விரயம். வணக்கம் நேயர்களே, துளாராசிக்கு 2025 ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? துளாராசியை பொறுத்தவரை பகவான் சுக்கிரன், சுக்கிர பகவான் இன்னொரு வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. பரவாயில்ல, நல்ல நிலையில். துளாராசியை குரு பகவான் துளாராசிக்கு 9ஆம் வீட்டிலிருந்து பார்க்குறாரு. துளாராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 6ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ராகு பகவான் அஞ்சலியும் 11ல் கேது பகவான் இருக்காரு. செவ்வாயோடு சம்பந்தப்பட்டு துளாராசிக்கு 2 7க்கு வேண்டிய செவ்வாய் அவர் அங்கே இருக்கிறது விசேஷம். புதன் சூரியன் இவங்க மாறி மாறி, குறிப்பாக 9லையும் 10லையும் மாறி மாறி இருக்க போகிறாங்க. ஆனி மாதங்கும்போது நியாயமாக மிதுனத்துலையும், ஆடி மாதங்கும்போது கடகத்துலையும் சூரியன் இருப்பார். அவரோட சேர்ந்து புதனும் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? ஜூலை நல்லாயிருக்கும். ஏன் பயப்படுறீங்க? பிரமாதமான ஒரு காலம். யாரும் நெகட்டிவாக இல்லை. நெகட்டிவாக இல்லைன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, செவ்வாய் 2 7க்கு வேண்டியவர். அவர் எங்கே இருக்கார்? லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பிரமாதமான நிலையில் இருக்கு. ஆனால் செயற்கை தான் சரியில்லை. நான் செவ்வாய்க்கு எது சேர்றது அவ்வளோ விசேஷம் இல்லைன்னு சொல்வது பொதுவாக நாட்டுக்கே. ஆனால் இப்போ துளாராசிக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா துளாராசிங்கிறது தனகாரகன் 2ஆம் வீட்டுக்காரன், 7ஆம் வீட்டுக்காரன் பகவான் செவ்வாய். இப்போ தனம்னா செல்வம், 2ங்கிறது குடும்பம், வாக்கு. அதுக்கடுத்து 7ஆம் வீடுங்கிறது கலத்திர பாவம், கூட்டு தொழில். இதெல்லாம் இதை தாண்டி குரு பார்வை இருக்கே சார். இப்போ குரு பார்வைங்கிறது கோல்சார ரீதியாக பார்வையை நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் குரு பகவான் எங்கெங்கே பார்க்குறாரு அப்படின்னா, துளாராசிக்கு 3ஆம் வீட்டையும் 7ஆம் பார்வையை பார்த்துறாரு. துளாராசிக்கு இயல்பா 5ஆம் வீடுங்கிறதையும் பார்த்துறாரு. 5ஆம் வீடுங்கிறது என்ன? நியாயமாக கும்பம். இப்போ கும்பத்தையும் பார்த்துறாரு. யார்? குரு. சனி இங்கே பார்க்குறாரு. சனி பகவான் சுக்கிரனை பார்த்துறாரு, ராசிநாதனை பார்த்துறாரு. திரும்ப வந்து 12ன்னு சொல்லக்கூடிய கன்னியை பார்த்துறாரு. திரும்ப 3ங்கிறது சனி. இப்போ இந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்கக்கூடிய இந்த 30 நாட்கள் ஜூலை மாதம் முழுவதும் எப்படி இருக்கும்? நல்லா தான் இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு காரியம் தொடங்கியிருக்கேன். அந்த தொழிலில் இருக்கக்கூடிய வளர்ச்சி நல்லா இருக்குமா சார்? ஃபஸ்ட்டு கேள்வி. நல்லாயிருக்கும்.
அப்போ நீண்ட நாளாக வராத நிலுவைகள்லாம் வந்துருமா சார்? ஏன்னா சுக்கிரன் காசுக்கு அதிபதி. இப்போ நீண்ட நாளாக எனக்கு அந்த நிலுவை வரலை. குடுக்கல் வாங்கல்ல சில சிக்கல் இருக்குது. அப்போ அந்த குடுக்கல் வாங்கல்ல இருக்கக்கூடிய நிலுவைகள் இருக்கக்கூடிய பொருளாதாரங்கள் நல்லா இருக்குமா? ஒரு கேள்வி, நல்ல கேள்வி. அப்புறம் பொருளாதார இடையூறுகள்லாம் நமக்கு நீங்கிடுமா? வலுவான அமைப்புகள் பெறுமா? வேற என்ன வேணும்? நல்லா இருக்கும். எந்த விதத்திலையும் குறைபாடு இல்லாத அளவுக்கு இந்த மாதம் போகும். அது அடுத்தது நம்ம கேட்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்னென்னா, ஆரோக்கிய ஸ்தானம் மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய ஸ்தானத்தோடு சேர்ந்த ஆயுள் ஸ்தானம் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லா விதத்திலையும் சிறப்பாக இருக்குது. அடுத்த கேள்வி, கல்வி நிலையில் இருக்கக்கூடியதுன்னு ஆரம்பிக்கலாம். மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும்? எஜுகேஷன் நல்லாயிருக்கும். எஜுகேஷனில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வளர்ச்சிகள் மேலோங்கி நிற்கக்கூடிய சூழல் இருக்குது. அப்போ அதற்கு தகுந்த மாதிரி திட்டமிடல் இந்த மாணவ மாணவியருக்கு வரணும், வரும் ஃபஸ்ட்டு. இரண்டாவது, நான் கல்வி படிப்பை முடிச்சுட்ட பிறகு எனக்கு வந்து காலேஜ் நான் சேரணும், அதுக்கான வாய்ப்பு இருக்கா? காலேஜுக்கான சூழல் சாதகமான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்குது, நல்லா இருக்குது. சரி, காலேஜ் படி முடிச்சாச்சு, கேம்பஸ் இன்டர்வியூ போகணும். கேம்பஸ் இன்டர்வியூவில் எனக்கு சில எதிர்பார்க்கக்கூடிய கம்பெனிஸ் கிடைக்குமா, நல்ல வேலை கிடைக்குமா கேட்கக்கூடிய நிறைய துளாராசி அன்பர்கள் குழந்தைகள் இருக்குது. அவங்களுக்கு தாராளமாக இந்த காலகட்டத்தில் குரு பார்வையினால் உங்களுக்கு கோடி தோஷ நிவர்த்தி ஆகும். குரு பார்வையினால் சிறப்பு இருக்கும். ஏன்னா அவர் வந்து நியாயமாக அந்த தைரியத்தை பார்க்கக்கூடியவர், ஆற பார்க்கக்கூடியவர், எதையும் வெற்றி ஜெயம் அப்படிங்கிறத செய்யக்கூடிய அமைப்பு உள்ளவர் அவர். இது ஒரு பக்கம். ஆஃப்டர் that இப்போ திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் அந்த வயதை எட்டக்கூடிய திருமண வாழ்க்கை ஏற்படுமா? திருமண வாழ்க்கை தாராளமாக இந்த காலகட்டத்தில் சிறப்பான ஒரு பலனை தரும். திருமணம் நடந்த பிறகு மகப்பேறு, குழந்தை பாக்கியம். ஏன்னா நியாயமாக அஞ்சாம் வீட்டில் இருக்கார். அஞ்சாம் வீட்டில் இருக்கிறவர் குழந்தை பாக்கியத்தை பெறணும். குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய வாய்ப்புகள் அவர் அஞ்சாம் பார்வையை பார்க்குறாரு, ஒன்பதை பார்க்குறாரு. அப்போ பித்திருக்காரத்தில் ஒன்பதாம் வீட்டிலிருந்து அவர் பார்க்குறோன்னா அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவார். குழந்தை கிடைக்கும். கிடைக்கிற குழந்தை ஆண் குழந்தையாக இருப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஆஃப்டர் இப்போ இதுக்கு அடுத்ததாக நம்ம பெற்றோர்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய நல்ல மதிப்பை பெற வேணும். பெற்றோர்கிட்டேருந்து இருக்கக்கூடிய ஆற்றல் மிகுதியான நம்ம இருக்கணும். ஓகே, இருக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நம்ம கேட்கக்கூடியது நியாயமாக நம்மளோட தொழிலில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள். நான் வந்து வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னும் மோர் இன்வெஸ்ட் பண்ணலாமா, அது எனக்கு வந்து அனுகூலத்தை தருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். தாராளமாக தரும். நான் உயர்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பதவியில் இருக்கேன். அந்த பதவியிலேருந்து இருக்கக்கூடிய சில விதமான தொழிற்சங்கடங்கள், இன்னும் சொல்லப்போனால் வேலையில் சங்கடங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு வந்து ஃபில்ஃபில் ஆகும். ஏன்னா இந்த துளாராசிக்கு மட்டும்தான் இந்த பார்த்தீங்கன்னா அஷ்டமத்திலே பகவான் இருக்கிறார். யார்? சுக்கிரன் இருக்கிறார். ராசிநாதன் அவர் வீட்டு இன்னொரு வீடுங்கிற ரிஷபத்தில் இருக்கும்போது என்ன ஆயிடுன்னா, இந்த மாதிரியான மனோநிலையில் அந்த ராசிக்காரர்கள் கொடுப்பாங்க. எனக்கு அவருக்கு உள்ள டேம் சரியில்லை, அந்த மனோநிலை சரியில்லை, அது எப்படி இருக்கணும். குறிப்பாக இப்போ வந்து சித்திரை நட்சத்திரம் துலா ராசியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. சித்திரை நட்சத்திரம் துலா ராசியில் ஏறத்தாழ ஒரு 45, 50, 55 வயசு எட்டக்கூடியவர்களுக்கு சனி தசை நடக்கும். இப்போ சனி தசை இப்போ 6ல் இருக்கார். கோல்சார ரீதியாக 6ல இருந்து 12ஆம் வீடை பார்க்கிறார். அப்போ விரயம் ஏற்படும். எப்படி விரயம் ஏற்படும் அப்படின்னா, மன விரயம், மனசில் இருக்கிற எண்ண விரயம், அதனால இருக்கக்கூடிய பொருள் விரயம். நான் சொல்லிட்டேன், அதனால் அவர் கொடுக்க வேண்டியதாக போச்சு, எனக்கு அவர் கொடுக்கணும், அவர் கொடுக்கல, அதனால எனக்கு வராமல் போயிடுச்சு, நாம் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி நமக்கு கிடைக்கல, தள்ளி போயிடுச்சு, அதனால் விவகாரங்கள் போயிட்டுருக்கு, அதனால வழக்கு போயிட்டுருக்கு, மெமோ கொடுத்துட்டாங்க, சார்ஜெட் கொடுத்துட்டாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. ஆள் துளாராசி சித்திரை நட்சத்திரம், ஆள் துளாராசி சித்திரை நட்சத்திரம் டெஃபினட்டாக இந்த மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு இது இருக்கும். அந்த சந்திக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். ஏன்னா அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, அவர் 6லேருந்து 12 பார்க்குறாரு, சத்துருபாவத்தில் இருக்கிறாரு. சத்துருவா இருக்கிற கூடவே இருந்தவன் நமக்கு சத்துருவாயிடுவான். சத்துருவா இருக்கிறதுனால நமக்கு விரயமாகும், விரயமாகறதுனால மன விரயம், மன விரயங்கிறதுனால பண விரயம். மனசுங்கிறது ஒரு நிலைப்பாடு இல்லாமல் மனசை போட்டு அப்படியே ஸ்லேஷமாக போட்டு டைட் பண்ணுவோம். அதனால உடல் பாதிக்கும், உடல் பாதிக்கிறதுனால பொருள் பாதிக்கும், பொருள் பாதிக்கும் மருத்துவ செலவு அதிகம், இது நடக்கும். அப்போ வேற துளாராசியில் இருக்கக்கூடிய விசாகத்துக்கோ அல்லது சுவாதிக்கோ கிடையாதா? இந்த அளவுக்கு இல்லை, இந்த அளவுக்கு இல்லை. இப்போ விசாக நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இருக்கு, விசாக நட்சத்திரம் துளாராசி, சுவாதி நட்சத்திரம் துளாராசி, சித்திரை 3ஆம் பாதனாலும் துளாராசி. இவங்களுக்கு அதிகமாக சஃபர் ஆகிறவங்க சித்திரை நட்சத்திரமா இருப்பாங்க. சுவாதி நட்சத்திரத்துக்கு இல்லையா சார்? இல்லை. அதுக்கடுத்து விசாக நட்சத்திரத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா, அவங்க இந்த ஸ்டேஜை தாண்டவங்க. இப்போ நியாயமாக விசாக நட்சத்திரத்துக்கு நிறைய இடங்கள்ல சின்ன சின்ன சர்க்கிளை சந்திக்க வேண்டிய, ஏன்னா குரு பகவான் தான் விசாகத்துக்கு அதிபதி. அவர் என்னென்ன நினைக்கணும் அப்படின்னா, நமக்கு பூர்வ புண்ணியங்கள், அது சகோதர பாகபத்திரங்கள், அதுக்கடுத்து திருமண வாய்ப்புகள், திருமணமானவர் குழந்தைகள், இதெல்லாம் விசாக நட்சத்திரத்துக்கு கொடுக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, அவளுக்கு அதுக்கான வாய்ப்புகள், அந்த நட்சத்திரக்காரர்கள் அந்த ராசியை பார்க்கறது விசேஷம். விசாகத்தில் விருச்சிக ராசி வரும், அவங்கள அப்புறம் பேசும் விருச்சிக ராசியில். இந்த துலா ராசியை பொறுத்தளவில் இப்படி தான் இருக்கும். அதனால நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை நாம் வந்து அடைப்பதற்கான வாய்ப்புகள், அடைவதற்கான வாய்ப்புகள். அதே மாதிரி எதை நம்ம அடைப்பணுமோ நினைக்கிறோமோ, கடன் அடைக்கணும், கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். அதனால சிந்தனைகள் நமக்கு எப்படி இருக்குன்னா, சிந்தனை வந்து தெளிவாக இருக்கணும், அதற்கு உரிய முயற்சி இருக்கணும். அதனால் கல்வி நிலையில் இருக்கிற மாணவன் எல்லாருக்கும் நல்ல போஸ்டிங் கிடைக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேல் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், மனபேதங்கள், மன போராட்டங்கள்னால நீங்கள் சில விதமான அசௌரியத்தை சந்திச்சாகணும். எஸ்பெஷலி சித்திரை துளாராசி இவங்க மட்டும்தான் இதில் கவனமாக இருக்கணும். அவங்க என்ன பண்ணணும், கண்டிப்பாக அவங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணணும். என்ன பண்ணுது, எங்கே ஸ்டாண்ட் பண்ணுறாரு சனி, எதை செய்வார். இப்போ கோல்சாரத்தில் 6 இருக்காருன்னு முடிவு பண்ணியாச்சு. கிரகத்தில் எங்கே இருக்கார், நல்ல நிலையில இருந்துட்டாருன்னா பயப்பட வேண்டாம். சப்போஸ் இங்கே மாதிரி அங்கேயும் ஒரு நல்ல நிலையில் இல்லைன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் துளாராசி அவர் வந்து மேஷத்தில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கலாம். சனி கொஞ்சம் கிரிட்டிக்கல் தான். சரி, கன்னியில் இருக்கார், கிரிட்டிக்கல் தான். அப்போ என்ன பண்ணலாம்? அதற்குத்தான் சொன்னாங்க, பார்த்துட்டு அவர் என்ன நட்சத்திர சாரம் இருக்கிறாரு, அவருக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறது தெளிவாக சொல்லிட்டு துளாராசிக்கு ஒரு தீர்வு கொடுக்கலாம். அப்போ சுவாதி நட்சத்திரமே பார்க்க வேண்டாமா? டெஃபினட்டாக பார்த்துக்கணும். இவருக்கு இருக்கிற நெருக்கடியே அவருக்கு இருக்காதுன்னு சொன்ன அவருக்கு நெருக்கடியே இருக்காது அப்படின்னு நான் சொல்லலை. இவருக்கு 100% இருந்தால் அவருக்கு 75% இருக்கும், விசாகத்துக்கு 60% இருக்கும். உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக சதவீதம் சொல்கிறேன். அதனால துளாராசியை பொறுத்தவரை இந்த ஒர்க்கிங் கேட்டகரியில் இருக்கக்கூடிய மிடில் ஏஜ் அட்டக்கூடிய மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சிக்கல் உண்டு. மற்றபடி குழந்தைகளுக்கு இல்லை, பெரியவர்களுக்கு இல்லை, அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இவ்வளவுதான். அதனால் இது வந்து கணவன் மனைவிங்கிறது வாக்குவாதங்களை குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்ல விதமான ஒரு சீரும் சிறப்போடும் இருக்கலாம். அதற்குள்ள ஒரு வார்த்தைகள் தடிப்பு கண்டிப்பாக வரும். தேவையில்லாத மன பேதங்கள் வரும், மன அழுத்தங்கள் வரும். அது மன அழுத்தங்களை குறைச்சிங்க. டென்ஷன் அதிகமான பிபி அதிகமாகும். பிபி ஆனால் பிபிக்கு மாத்திரை எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் வரும். இதெல்லாம் வழக்கம், இதெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நான் சொல்கிறேன். அதனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துட்டிங்கன்னா துளாராசி அன்பர்களுக்கு நியாயமாக வந்து ஜூலை மாதம் ரொம்ப பிரைட்டாக போகும். கவலையே இல்லை. எல்லா விதத்திலும் நீங்கள் இகபர சுகங்களை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்து கூறி, வாய்ப்பு இருக்கிறவங்க வயரை யூஸ் பண்ணுங்கள், தப்பில்லை. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி விரதம் இருங்க. இன்னும் சொல்லப்போனால் லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அந்த சகஸ்ரநாமத்தை முடிந்த அளவுக்கு வீட்டில் பாராயணம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எங்கேயாவது ஆலயங்களில் பாராயணம் பண்ணலாம். வெள்ளிக்கிழமையில் சிவாலயம் சென்று வருவது ரொம்ப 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 சிறப்பு, ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு பல தைரியத்தை கொடுக்கும். சுக்கிர பகவான பூரண அருளை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கிழக்கு திசையை நோக்கி செல்லக்கூடிய பல காரியங்கள் வெற்றி அடையுங்கிறதையும் சொல்லி, நல்ல நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு பல நல்ல காரியங்கள் நடக்க போகுது. உறவு முறைகளில் சிந்தனையை உங்களுக்கு அதிகமான செல்வ செழிப்புகளை, இன்னும் சொல்ல போனால் உறவு முறையில் இருக்கக்கூடிய நிறைய நல்ல காரியங்களை நீங்கள் வந்து அட்டன் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குங்கிறதையும் சொல்லி இகபர சுகங்களை பெற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.